மேலாடை அணியாமல் வெள்ளை நிற தலைமுடியை நீளமாக வளர்த்துவிட்டு நடிகர் ஸ்ரீயின் சில வீடியோக்கள் வெளியாகியிருக்கின்றன. ஆனால் இந்த வீடியோ அனைவருக்கும் அதிர்ச்சியை தந்தாலும் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் சேர்த்து தந்துள்ளது. ஒருவேளை ஸ்ரீ பாலின அறுவை சிகிச்சை செய்து கொண்டாரா, கஞ்சா போதைக்கு அடிமையாகிவிட்டாரா, மன அழுத்தம் அதிகமாகிவிட்டதா என்றெல்லாம் பல கேள்விகளை இணையவாசிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளரான சேகுவேரா, அளவுக்கு மீறிய தனிமைதான் இதுக்கெல்லாம் காரணம் என்று நினைக்கிறேன். கொடுமையான தனிமை கிட்டத்தட்ட மனநோயாளியாக மாற்றக்கூடிய நிலைமையை தந்துவிடும். நடிகர் ஸ்ரீயை அப்படி சொல்லவில்லை. ஆனால் கடந்த இரண்டு வருடம் யாரிடமும் பேசாமல் தனிமையில் இருந்ததால் மனச்சிதைவு ஏற்பட்டிருக்கலாம். தன்னை ரூமில் அடைத்துக் கொள்வது மட்டுமே தனிமை இல்லை, யாருடனும் வெளித்தொடர்பு இல்லாமல் இருப்பதும் தனிமைதான். சிறைச்சாலைகளிலும் கூட டிவி ரேடியோக்களை அனுமதிக்கிறார்கள். காரணம், கைதிகளுக்கு வெளித்தொடர்பு இல்லாமல் போய் மன அழுத்தத்துக்கு ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் வெளித்தொடர்பு சிறிதும் இல்லாமல் தனிமையில் அவதிப்படுபவர்கள்தான் நடிகர் ஸ்ரீ போன்ற நிலைமைக்கு ஆளாகிறார்கள். அற்புதமான கலைஞன் ஸ்ரீ, வருங்காலத்தில் சிறப்பாக வந்திருக்கக்கூடிய கலைஞன். வீடியோவை பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தது. அருவருப்பான சில செயல்கள் வீடியோவில் இருந்தாலும் இதை யார் எடுத்து ரிலீஸ் செய்தது என்று தெரியவில்லை. மன அழுத்தம், மன இறுக்கத்திற்கு ஆளானதில் நடிகை கனகாவையும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் அவர் தனியாகவே கடைகளுக்கு சென்று வருகிறார். அனைவரிடமும் தனிமைப்படுத்தி கொண்டு அன்றாட பொழுதை கழித்து வருகிறார். அதுபோல நடிகர் ஸ்ரீக்கு மன அழுத்தம் இருப்பதாக தெரிகிறது. இதனை கவுன்சிலிங்கில் குணப்படுத்த முடியும். ஸ்ரீயின் நிலைமைக்கு உண்மையான காரணம் தெரியவில்லை. பல கனவுகளுடன் வாழ்ந்து மறைந்த மனோஜை போலவே ஸ்ரீக்கும் நிறைய கனவுகள் இருந்திருக்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்காமல் போயிருக்கலாம். காதல் தோல்வி அல்லது பட வாய்ப்புகள் இல்லாததான் ஸ்ரீயின் நிலைமைக்கு காரணமாக இருக்கலாம். அல்லது அளவுக்கு அதிகமாக உறவுகளின் பிரிவு ஆற்றாமையும் காரணமாக இருக்கலாம். மனம் மட்டுமல்லாமல் உடம்பும் சேர்ந்து அவருக்கு மெலிந்துள்ளது. சாப்பாடும் சரியாக சாப்பிட்டிருக்க மாட்டார். மனம் பாதிக்கப்பட்டால் உணவு எப்படி இருந்தாலும் சாப்பிட தோன்றாது. ஸ்ரீயின் இந்த வீடியோக்கள் இப்போது வெளியாகியிருக்கின்றன. சோசியல் மீடியாவில் வைரலாகிவிட்டது. ஒவ்வொருவரும் ஸ்ரீயை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார்கள், பரிதாபப்படுகிறார்கள். நல்ல கலைஞன் என்று அனைவருமே கமெண்ட் செய்து வருகிறார்கள். பொதுமக்களின் இந்த நேசத்தை இப்போதுதான் ஸ்ரீ நேரடியாக பார்க்கிறார். மக்களின் இந்த பாராட்டு பாசத்தை கண்டு இனிமேல் ஸ்ரீயின் மனம் மெல்ல பாசிட்டிவாக மாறலாம். உளவியலான சிக்கலை ஆராய்ந்து கவுன்சிலிங் தந்தால் போதும். அதற்குள் ஸ்ரீ மீது முத்திரையை குத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஸ்ரீயை பார்த்தால் குடிப்பழக்கத்திற்கு ஆளானது போல தெரியவில்லை. பசி பட்டினியால் வாடியதுதான் தெரிகிறது. இழப்புகள், தோல்விகள் எது மாதிரியான பிரச்சனைகளில் அவர் சிக்கியிருந்தாலும் மீட்டெடுக்கப்பட வேண்டிய கலைஞன் ஸ்ரீ என்று தெரிவித்துள்ளார்.